அமைச்சர்கள்லாம் கைது செய்யப்படுறாங்க.
யார் கைது பண்றாங்கன்னு தான். நீங்க இவங்கள ஊழல் பண்ணலன்றது இல்ல, யார் கைது பண்றாங்கன்னு தான். ஏன் ஒரே ஒரு bjp மந்திரி கூட கைதாகல? bjp வந்து ஊழலே இல்லையா? அதையாவது சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம். இடியில அந்த ஏற்கனவே மணிஷ் சிசோடியா மாதிரி அதுல இவர் தான் பிரைம் அக்யூஸ்ன்னு சொல்றாங்க. நீங்க அதனால்தான் அவர் போகல. நீங்க ஒரு சம்மன் அனுப்புறாங்க, விட்னஸா உங்களை வந்து வர சொல்லி, நீங்க வரலன்னா அது குற்றம், அதுக்காக உங்களை கைது பண்ணலாம். ஆனால் அந்த கைதை வந்து பெயிலபிள் அஃபென்ஸ் அப்பவே கொடுத்துருவாங்க, ஜாமீன் கேட்டா கொடுத்துருவாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் சீஃப் மினிஸ்டரே கிடையாது சார். அவரை வந்து செயல்படவே விடலை, வந்த நாள்ல இருந்து செயல்பட விடலை. கிட்டத்தட்ட அவ்வளவு பேர் வாக்களிக்கிறாங்க. அப்போ இதை தேர்தல் நடத்துறது வந்து ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனா இருக்கணும்னா தேர்தல் ஆணையர் வந்து ஒரு நடுநிலையானவரா இருக்கும். ஆனால் தேர்தல் ஆணையரை நியமிப்பதே இவங்க தான் இருக்காங்க. 3 பேர் கொண்ட கொலீஜியம் பண்ணும், பிரைம் மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர், சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியான்னு சொன்னார் சார். அதை சொன்ன அடுத்த நிமிஷம் பார்லிமெண்ட்ல சட்டம் போட்டு இல்லைன்ட்டாங்க. அதை எதிர்த்து வழக்கு போட்டிருக்கு. அது புரியறதுக்குள்ளார மோடி அல்ல, மோடி இந்த முறை ஜெயிச்சு வந்தா கூட அந்த வழக்கு வராது.
தமிழ்நாட்டுல திரும்ப திரும்ப மக்களுக்கான நீங்க சொல்றீங்க மருத்துவ கல்லூரிகள் விஷயம் சொல்றீங்க, 1 2 ஸ்ட்ராட்டஜி சொல்றீங்க. இதெல்லாம் ஒரு காலத்திலேயே செஞ்சாச்சு. குறுகிய காலத்துல இன்னும் நிறைய டெவலப்மெண்ட் பண்ண வேண்டி இருந்துச்சு. அந்த ப்ராசஸ்ல இன்னும் பெரிய தேக்க நிலை தான் இங்க இருந்துட்டு இருக்கு. இதை விடவும் மற்ற மாநிலங்கள் வளர்ந்து கொண்டு இருக்காங்க.
அப்படி எனக்கு பெருசா தோணல சார். நீங்க தமிழ்நாட்டை கம்பேர் மாநிலம்னு கம்பேர் பண்ணா நம்மளோட காம்படிஷன் வந்து பெருசா மாநிலத்தைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சார், ஒட்டுமொத்த மாநிலம் எடுத்துக்கிட்டா தமிழ்நாடு வந்து பல பல விஷயம்
தமிழ்நாட்டுல மட்டும்தானே சார் ஊழல் இந்த குற்றச்சாட்டுல அமைச்சர்கள்லாம் கைது செய்யப்படுறாங்க.
சார். ஊழல்ல இருக்கு சார். யார் கைது பண்றாங்கன்னு தான். நீங்க இவங்கள ஊழல் பண்ணலன்றது இல்ல, யார் கைது பண்றாங்கன்னு தான். ஏன் ஒரே ஒரு bjp மந்திரி கூட கைதாகல? bjp வந்து ஊழலே இல்லையா? அதையாவது சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம். bjp கிட்ட ஊழலே இல்லை. bjp மாநிலத்திலேயோ, மாநிலத்தில் மத்திய கூட விட்டுருங்க, மத்தியில கிடையாதா சார்? நான் இதை ஓல் சிஸ்டமே என்ன சார், மாநிலத்துல இருந்தா அது வந்து பூதாகரமாக பெருசாக்கப்படுது. ஒன்றிய அரசுல அவங்க தான் இதை விட கோடிக்கணக்கான ஊழல் ரூபாயில் பண்ண முடியும். ஏன்னா அங்கதான் கூட பணம் இருக்கு சார். ஒரு சின்ன ஏழை வந்து அதிகமா அந்த பணம் யாருக்கு சார் காசு இருக்கு? ஒரு ஏழை வந்து ஒரு காரியத்தை பண்ண முடியுமா? பணக்காரன் பண்ண முடியுமா சார்? சிம்பிளான கேள்வி. ஒரு மாநிலங்கள்லாம் ஏழை தான். நான் வந்து இல்லைன்னே சொல்ல சார். நான் வந்து இங்க ஊழலே இல்லைன்னா இப்ப விவாதம் எல்லாம் இல்லை. அது வந்து நீ ஊழல்ன்ற பிரச்சனைக்குள்ளார போறது வேஸ்ட்னு நான் நினைக்கிறேன்.
யார் தட்டி கேட்கறது சார்? யார் தட்டி கேட்கறது?
யார் சார் இந்த ஒன்
யாரா ஒருத்தர் தட்டி கேட்கணும் இல்ல? எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ அமைச்சர்களோ. இப்ப இன்னைக்கு திமுக அமைச்சர் கைது செய்யப்படுறாங்க.
நீங்க
நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சி செய்யும் போது பாஜக யார் தவறு செய்திருக்காங்களோ அவங்க கைது செய்யப்படுவாங்க இல்லையா? யாரோ ஒருத்தர் பெரம்பு எடுக்கணும்ல.
இல்ல சார், இல்ல இல்ல நீங்க எமர்ஜென்சி காலத்துல எப்படி ஒரு மிசா சட்டம் மாதிரி இப்ப வந்து பிஎம்எல்ஏ இடியும் உப்பாவும் பண்றாங்க சார். இடியும் உப்பாவும் இவங்க கொண்டு வந்து அதை கூர்மைப்படுத்துறது. அதுக்கு முன்னாடி அது ஆக்ட் இருந்தது. ஆனால் இப்போது இவங்க கைது நடவடிக்கைக்கான அடிப்படையான காரணம் இவர்கள் கொண்டு வந்த அந்த சட்டத்தை கொண்டு வந்த திருத்தம். அபரிமிதமான அதிகாரங்களை தங்களிடம் வச்சுக்கிட்டாங்க. இப்ப நம்முடைய குற்றவியல் சட்டங்களுடைய அடிப்படை ஜூரிஸ்பிரூடன்ஸ் என்னன்னா வந்து bail is the rule, jail is an exception. அது வந்து கிருஷ்ணய்யருடைய ரொம்ப ஃபேமஸான கோர்ட்டு. அது இப்போ இந்த உப்பாவுக்கும் ஈடிக்கும் இல்லைன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுது. ஏன்னா சட்டத்துல அந்த திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க சார். அப்போ நான் என்ன கேட்கிறேன், ஒருத்தர் இடியில கைது பண்ணிட்டா இப்ப யார நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் இல்ல அல்லது மணிஷ் சிசோடியா, இன்னும் கூட ஒருத்தர் இருக்காரு.
அரவிந்த் கெஜ்ரிவால்.
3 மந்திரி இருக்காங்க சார் அங்க, 3 மந்திரி இருக்காங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் இன்னொரு சீஃப் மினிஸ்டர் இருக்காரு, ஜார்க்கண்ட் சீஃப் மினிஸ்டர் இருக்காரு.
சோரன் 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 ஹேமந்த் சோரன்,
அப்புறம் சந்திரசேகராவோட மக இருக்காங்க, தமிழ கவிதா இருக்காங்க.
கவிதா கவிதா.
அப்போ அங்க மம்தா பானர்ஜியோட அபிஷேக் சிங் இடி தட்டிக்கிட்டு இருக்கு, கதவு தட்டிட்டு இருக்கு. என்னைக்கு அவர் தூக்குவாங்கன்னு தெரியாது சார். இது வந்து எனக்கு நான் அவங்கள ஊழலை செய்யலன்னு சொல்ல, இந்த அரசியல் இருக்கு பாருங்க.
இல்ல, நான் ஒரு முன்னாள் நீதியரசரா உங்கள்கிட்ட ஒண்ணு கேக்குறேன் சார். சரி, அது அவ்வளவு ஸ்ட்ராங்கா தான் இருக்குது. முதல் முதலா உங்களுக்கு நோட்டீஸ் வருகிற போதே, சம்மன்ஸ் வருகிற போதே உங்களுக்கு ஆஜரானா என்ன சார்? எங்களுக்கு இந்த பணி இருக்குன்னு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கலாம்.
அத
இங்க கைது செய்யப்பட்ட யாராவது ஒருத்தர் முதல் முதலா சம்மன்ஸ் போய் ரிசீவ் பண்ணி கைது செய்யப்பட்டிருக்காங்களா?
பணி இல்லை சார்.
பல முறை நீதிமன்றம் அனுப்பி அனுப்பி இவங்க பிரசன்ஸே ஆகலையே சார். விளக்கம் சொல்லிட்டு இருக்காங்களே.
இப்போ இடியில அந்த ஏற்கனவே மணிஷ் சிசோடியா மாதிரி அதுல இவர் தான் பிரைம் அக்யூஸ்ன்னு சொல்றாங்க. நீங்க அதனால்தான் அவர் போகல சார். இப்போ நீங்க ஒரு சம்மன் அனுப்புறாங்க, விட்னஸா உங்களை வந்து வர சொல்லி, நீங்க வரலன்னா அது குற்றம், அதுக்காக உங்களை கைது பண்ணலாம். ஆனால் அந்த கைதை வந்து பெயிலபிள் அஃபென்ஸ் அப்பவே கொடுத்துருவாங்க, ஜாமீன் கேட்டா கொடுத்துருவாங்க. அப்படி ஒன்றும் கிடையாது அரவிந்த் கெஜ்ரிவால். அதனாலதான் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அவரு இங்க போக மறுக்கிறாரு. சம்மனை வந்து இது பண்ண அப்ப டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போறாரு. டெல்லி ஹைகோர்ட்டு வந்து அடுத்த நாள் விசாரிக்கிறேன்றாங்க. உடனே அன்னைக்கே கைது பண்றாங்க. அப்ப நான் வந்து டெல்லி ஹைகோர்ட் பேர்ல தான் நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். டெல்லி ஹைகோர்ட் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கல சார். இன்னைக்கு இடியும் உப்பாவுக்கும் இப்ப மிசா எப்படி சார் அவசர நிலை காலத்துல மிசாவில் இருந்து பாதுகாப்பை உச்ச நீதிமன்றம் வழங்க தவறியது. அதே மாதிரி இடியில் இருந்தும் உப்பாவில் இருந்தும் அந்த கொடுமைகளில் இருந்து அந்த அடக்குமுறை சட்டங்களில் இருந்து பாதுகாப்பை தருவதற்கு இப்ப இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் தவறி விட்டதாக நான் நினைக்கிறேன் சார். எப்படி அப்போது 75ல இப்ப இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் தப்பு பண்ணிட்டாங்கன்ட்டு இவங்க சொல்றாங்க, 9 நீதிபதிகள் அமர்வு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்ப இவங்க தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. உப்பா சார் எத்தனை வருஷம் சார் மிசாவில கூட அதிகபட்சம் 2 ஆண்டு தான் சிறை வைக்க முடியும். அது வந்து பிரிவென்டிவ் டிடென்ஷன், தடுப்பு காவல் சட்டம். அதுக்கு மேல சட்டத்திலே கிடையாது. இப்ப அப்படி கிடையாது.
இப்போ வந்து 2018ல பீமா கோரேகான்ல கைதானாங்க பாருங்க, அந்த அவங்கெல்லாம் இன்னும் ஜெயிலில் இருக்காங்க. இப்போ இன்னும் சார்ஜ் ஷீட் போடல. அவங்க இப்போ வந்து சரி இப்போ போலாம் அப்படின்னு சோமாசன் அவங்களாம் சரி இப்போ சொல்றாங்க. இவங்க என்ன சார் ஒரு சார்ஜ் ஷீட்டே போடாம 7 வருஷம் 6 வருஷம் வச்சிருந்துட்டு நீங்க என்ன இப்போ ஸ்டான் சுவாமியை வந்து 84 வயசு இறந்தே போறாரு உள்ள சார். அதெல்லாம் இந்த இதெல்லாம் தான் சார் இன்னைக்கு பெரிய கேள்வியா இருக்கு. ஊழலை விட மோடி அரசு பத்தியோ தமிழ்நாடு அரசை பத்தியோ அது ஊழலை விட இந்த சர்வாதிகாரமான போக்கு இருக்கு பாருங்க. அவங்க ஒரு போலீஸ் அதிகாரத்தை கூட அவங்க கையில் எடுத்துட்டாங்க. NIAன்ற அமைப்பை வச்சுட்டாங்க. கான்ஸ்டியூஷனுக்கு விரோதமானது. ஏதோ ஒரு மாநிலம் அதை சேலஞ்சு பண்ணியிருக்கு உச்ச நீதிமன்றத்துல, அது வழக்கை விசாரணைக்கு வராது. இன்னும் கூடுதலான அதிகாரங்களை தன் கையில கொண்டு போறாங்க. டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் சீஃப் மினிஸ்டரே கிடையாது சார். அவரை வந்து செயல்படவே விடலை, வந்த நாள்ல இருந்து செயல்பட விடலை. இவங்க என்ன பண்ணியும் அவருடைய எண்ணிக்கை குறையில கூடிக்கிட்டே போகுது. அதுக்கு மாறா பஞ்சாப் வேற ஒரு இடமா போகுது. 2014 வந்ததுக்கு அப்புறம் நமக்கு ஒரு என்னன்னா அது வந்து ஒரு யூனியன் டெரிட்டரியா இருந்து மாநிலமாக மாறியது. 239AA அப்படின்ற ஒரு பிரிவை சேர்த்து தான் கான்ஸ்டியூஷன்ல அது ஒரு மாநிலமா மாறுது. அது நம்ம மீதி மாநிலம் மாதிரி கிடையாது. ஏன்னா டெல்லி இந்தியாவினுடைய தலைநகரம் என்பதால் ஒரு மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள்ல ஒரு 3 அதிகாரம் அது கிடையாது. போலீஸ், இன்னும் ஒரு 2 லா அண்ட் ஆர்டர், இன்னும் ஏதோ ஒரு அதிகாரம் இல்லை, அவ்வளவுதான். மீதி இருக்க அதிகாரம்லாம் அந்த மாநிலத்துக்கு இருக்கு சார். ஆனால் இவங்க ஒரு சின்ன ஒரு உத்தரவு போடுறாங்க, அரசாணை ஆபீஸ் மெமோரண்டம் போட்டு எல்லா அதிகாரமும் சார், எல்லாம் இப்போ எஜுகேஷன் செக்ரட்டரி, ஹெல்த் செக்ரட்டரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதெல்லாம் எது எது மாநிலத்துக்கு இருக்கோ அந்த அதிகாரத்தை அவங்கள நியமிக்கிறதே சீஃப் செக்ரட்டரி, எல்லாம் நியமிக்கிறதே ஒன்றிய அரசு தான். அங்க அதை கேள்வி கேட்டு போறாரு. கேள்வி கேட்டு போயா ஒரு 8 வருஷம் பொறுத்து உச்ச நீதிமன்றம் அது தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சு.
சார் இத
சார் கேளுங்க சார், முன்னாடி போட்ட ஒரு அரசு ஆணைக்கு பதிலாக பாராளுமன்றம் சட்டம் போட்டிருக்கு. இப்ப சட்டத்தை எடுத்து போயிருக்காரு சார். ஒரு மாநிலம் கேள்வி கூத்தாக்கப்படுது, அதற்கான அதிகாரத்தை கூட இவங்க இது பண்ணல. சரி சார், இல்ல சார் தேர்தல் இல்ல, 2-3 விஷயத்தை நான் சொல்லி
ஆனா ஷீலா தீட்சித் காங்கிரஸ் முதலமைச்சரா இருக்கும்போது என்னைக்காவது இதெல்லாம் கொஸ்டின் பண்ணாங்களா சார்?
சார், இப்போது வந்து இப்போ கேள்வி கேட்டா அப்போ கொஸ்டின் பண்ணாங்களான்ற கேள்வி இல்லை சார். நான் உங்களை சிம்பிளான
அரவிந்த் கெஜ்ரிவால் மீது மதுபான கொள்கையில ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை முன்வைத்தது காங்கிரஸ் கட்சி, ராகுல் காந்தி. அதன் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறது இடி. இந்த புரிதல் அப்ப காங்கிரஸ் கட்சி சொன்னதுக்கு காங்கிரஸ்
சார், இதை இன்னைக்கு இந்தியாவில் எல்லா இடங்களிலும் மதுபானம் இருக்கு. மதுபானம் அநேகமா எல்லா மாநிலங்கள்லயும் லிக்வர் இருக்கு. அந்த லிக்வர் வந்து பல மாநிலங்கள்ல வந்து பிரைவேட்டாக கொடுக்குறாங்க. அங்க வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் பிரைவேடைஸ் பண்றப்பதான் அங்க பிரைவேட் ஆக்குறாரு. அப்ப ஆக்கும்போது ஊழல் நடக்கிறதா தான் அந்த குற்றச்சாட்டு சார். இது என்னன்னா ஒரு பாலிசி. அப்போ என்டையர் கேபினெட்டை பிடிச்சி உள்ள வைங்க, cabinet decision, entire cabinet sir. ஒரு மத்திய அரசு மாநில அரசை வந்து இப்படி டீல் பண்றதை ஆதரிக்கவே முடியாது சார். இவ்வளவு இந்தியாவில் உலகத்திலேயே மிகப்பெரிய டெமோக்ரஸி, 7 ஃபேஸ்ல எலெக்ஷன் நடக்குது, 40 நாள் நடக்குது.
கோடிக்கணக்கானவர்கள் வாக்களிக்கிறாங்க. அந்த நம்பரை மறந்துட்டு அவ்வளவு பேர் வாக்களிக்கிறாங்க. அப்போ இதை தேர்தல் நடத்துறது வந்து ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனா இருக்கணும்னா தேர்தல் ஆணையர் வந்து ஒரு நடுநிலையானவரா இருக்கணும். ஆனால் தேர்தல் ஆணையரை நியமிப்பதே இவங்க தான் இருக்காங்க. அதிலே ஒரு சீர்திருத்தம் என்ற முறையில உச்ச நீதிமன்றத்தினுடைய 5 நீதிபதிகள் அமர்வு, KM Joseph அமர்வு, அதை 3 பேர் கொண்ட கொலீஜியம் பண்ணும். பிரைம் மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர், சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியான்னு சொன்னார் சார். அதை சொன்ன அடுத்த நிமிஷம் பார்லிமெண்ட்ல சட்டம் போட்டு இல்லைன்ட்டாங்க. அதை எதிர்த்து வழக்கு போட்டிருக்கு. அது முடியறதுக்குள்ளார மோடி அல்ல, மோடி இந்த முறை ஜெயிச்சு வந்தா கூட அந்த வழக்கு வராது சார். அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா 370 சார், 370ல ஒரே ஒரு சின்ன விஷயம் தான் சொல்ல போறேன், வேற ஒண்ணுமே இல்லை. நீ இதுவரையில இந்தியாவுல பல யூனியன் டெரிட்டரிஸ் வந்து மாநிலங்களாக மாறி இருக்கு. அது பாண்டிச்சேரியோ அல்லது டெல்லியோ மாறி இருக்கு. ஆனால் ஒரு மாநிலம் வந்து துண்டாடப்பட்டு ஒரு யூனியன் டெரிட்டரியா மாறுறது இங்கதான். ஏன் யூனியன் டெரிட்டரியா மாத்துறாங்கன்னா, யூனியன் டெரிட்டரியா மாத்தினா மத்திய அரசினுடைய நேரடி கண்ட்ரோல் சார், லெப்டினன்ட் கவர்னர் மூலமா. ஒண்ணு. ரெண்டு, அங்கே மாநிலமா இருந்தா நீங்க ஓராண்டு தான் உங்களுடைய குடியரசுத் தலைவர் ஆட்சி வச்சுக்கலாம். அதுக்கு மேல நீங்க தேர்தல் வச்சாகணும். நீங்கள் 5 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த மாநிலத்தில் ஜனநாயகத்தை கொன்னுட்டீங்க சார். இவ்வளவு பிரச்சனைகள் நான் சொல்றேன். இதை விட்டுட்டு இந்த ஊழல்ன்றது பொதுவான பிரச்சனையாக நான் பார்க்கறது, ஆதரிப்பதாக இல்லை. ஊழல் என்பது ஒரு பொதுவான பிரச்சனை, அதை அனைவரும் போராடணும். நான் இப்ப எழுப்பி அந்த கேள்விகள் இருக்கு பாரு, மேலும் மேலும் வந்து மாநிலங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு அதனுடைய மரியாதையை இழந்து, எல்லா அதிகாரங்களும் அது இழந்து, அது கல்வி முதல் கொண்டு எல்லா அதிகாரங்களும் அவங்க கிட்ட இருந்து இழந்து போயிட்டு இருக்கும்போது இதுக்கான குரல் வந்து எழுப்பப்படணும். காங்கிரஸ் இப்ப வந்து காங்கிரஸ் பலகீனமா இருக்கிற தொட்டு நமக்கு பல உரிமைகளை திருப்பி தரும் நான் நினைக்கிறேன் சார். இப்போ வந்து ஏன்னா ராகுல் காந்தியே சொல்லியிருக்காரு, ஆனா மோடி கிட்ட இருந்து சொல்ல கல்வியை நான் மீண்டும் மாநில பட்டியலுக்கு தரேன்ற வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுக்குறாரா? இவங்க சார் யாருன்னா இப்ப கொடுக்குறாங்களா? ஏன்னா இவர் பலகீனமா இருக்காரு, அதனால்தான் ராகுல் காந்தி தராரு. பலமா இருந்தா தருவாரான்னு எனக்கே சந்தேகம்.
நிதர்சனமான விஷயங்களை மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்க ரொம்ப தெளிவாவே நீங்க சொல்லியிருக்கீங்க சார். ஜஸ்டிஸ் எப்படி பாதுகாக்கப்படணும்னா எப்படிப்பட்ட அரசு இருக்கணும், நீதி பாதுகாக்கப்படணும்னா எப்படிப்பட்ட அரசு இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார், ரொம்ப நன்றி.